திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர், தமிழக முதல்வர் தளபதியார் அவர்கள் கடந்த ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தை தொடங்கி வச்சார். அதன் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு குடும்பங்களை திருநெல்வேலி கிழக்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மூணு தொகுதி, அதாவது ரா அம்பாசமுத்திரம், நாங்குநேரி, ராதாபுரம், இந்த மூணு தொகுதியில் உள்ள குடும்பங்களில் போய் உறுப்பினராக சேர்க்கக்கூடிய பணியை மாவட்ட கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொண்டதின் பேரில் கிளைக்கழக செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், பேரூர் செயலாளர்கள், நகர செயலாளர்கள் இவங்கெல்லாம் போய் உறுப்பினர் சேர்த்தாங்க. அப்படி சேர்த்ததில் இது வரைக்கும் ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு பேர் குடும்பம், ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு குடும்பத்தை பார்த்து அவங்க உறுப்பினர் சேர்த்துருக்காங்க. அப்படி மொத்தம் சேர்த்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை வந்து மூணு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி நூற்றி அறுபத்தி நாலு பேர். இப்போது மூணு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி நூற்றி அறுபத்தி நாலு பேர் திருநெல்வேலி கிழக்கு மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக உறுப்பினராக சேர்க்கப்பட்டிருக்காங்கிறத முதல்ல தெரிவிச்சுக்கிறோம். இப்போது எந்த அளவுக்கு நம்முடைய கலாச்சாரம் பாதிக்கப்பட்டிருக்குங்கிறத பத்திரிகை துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நாங்கள் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. எந்த அளவுக்கு மத்திய சர்க்கார் வந்து நமக்கு விரோதமாக செயல்பட்டுட்டு இருக்குங்கிறதையும் நீங்கள் எண்ணி பார்க்கணும். படிச்சுட்டு போனவங்க தான் இந்த உலகத்திலேயே இந்த அதிக அளவில் மருத்துவராக இருக்கக்கூடியவெல்லாம் சிறந்த மருத்துவர்களாக உலகமே பாராட்டக்கூடிய வகையில் மிக சிறப்பான முறையில் பணியாற்றுறாங்க. அதே மாதிரி பொறியாளர்கள் அவங்களும் ஒரே வட உலக அளவில் பெயர் பெற்றிருக்காங்க. அதே மாதிரி இந்த ராக்கெட் தளத்தில் உள்ளவங்க பாருங்கள், தென்னிந்தியாவில் உள்ளவங்க தான் நிறைய பேர் வந்து அதில் உள்ள தலைவராகவே இருந்து பணியாற்றியிருக்காங்க. அந்த அளவுக்கு தமிழர்கள் வந்து எல்லா வகையிலும் இருமொழி கொள்கைகள் படித்தவங்க, அறிவு ஆற்றல் உள்ளவங்க தமிழர்கள்ங்கிறத நிரூபணம் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. தென் மாநிலத்தில் இருக்கவங்க நிரூபணம் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் நல்ல ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கு, நல்ல திட்டங்களை அறிவிச்சுக்கிட்டு இருக்காரு.
எத்தனை திட்டங்கள் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இப்போது கூட முகாம்கள் நடத்தி, இப்போ நேற்று நேற்று விக்ரமசிங்கபுரத்தில் நடந்தது, முந்தா நாள், நேற்றுக்கு முந்தா நாள் விக்ரமசிங்கத்தில் நடத்தல இந்த முகாம், மருத்துவ முகாம் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு பேர்கிட்ட கலந்துருக்காங்க. அது தமிழ்நாட்டிலேயே அதிகமான மக்கள் கலந்து கொண்ட முகாம் எதுன்னாக்கா விக்ரமசிங்கபுரத்தில் இருக்கக்கூடிய முகாம். அவ்வளோ எண்ணிக்கையில் வந்து அங்கே வந்து மக்கள் பலன் பெறக்கூடிய பயன் பெறக்கூடிய ஒரு நிலை உருவாக்கி தந்த ஆட்சி தான் இன்றைய தினம் ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. அதாவது கலைஞர் ஆட்சி, கலைஞர் முதல்வராக இருக்கும்போதும் சரி, அண்ணா முதல்வராக இருக்கும்போதும் சரி, தளபதியார் இன்றைய ஆட்சி செய்கிற இந்த காலத்திலேயும் தான் நிறைய திட்டங்கள் வந்திருக்கு. அதை மறுக்க முடியாது. ஆனால் ஒரு லட்சம் சொ சொச்சம் இருக்கக்கூடிய சீட்டுக்கு பன்னெண்டு லட்சம் பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு லட்சம் சீட்டுக்கு வந்து அரசு ஒதுக்கீடு போக மற்றதுக்கு வந்து பணம் இருக்கவங்க தான் மெடிக்கலில் சேர முடியும். ஏழை எளிய மக்கள் வந்து ஏழை எளிய குழந்தைகள் போய் சேர முடியாது நீட்டில். அந்த மாதிரி ஒரு நிலைமையில் சூழ்நிலை இருக்குது. அவங்க ஏ நீட்டில் ஏழை எளிய குழந்தைகள் எழுதியிருந்தாலும் கூட பண வசதி இல்லைன்னா போக முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலைமைலாம் உருவாயிருக்கு. அதனால தான் நீட் வேண்டாம்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தாப்புல மூணு கட்டமாக இது, அடுத்தாப்புல மூணாவது இதாக ரெண்டாவது இதாக வந்து பேரறிஞர் அண்ணாவினுடைய பிறந்தநாளை வந்து வர்ற பதினஞ்சாம் தேதி நாங்கள் சிறப்பான முறையில் கொண்டாடுறதா இருக்கிறோம். அதில் உறுதிமொழி ஏற்கிறதாகவும் இருக்கிறோம். கிட்டத்தட்ட தமிழகம் எங்கும் இருக்கக்கூடிய அறுபத்தெட்டாயிரம் பூத்து, அதிலும் நான் இங்கு மாநில மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய இந்த பகுதியில் என்னுடைய மாவட்டம், அதாவது மூணு தொகுதி, அதாவது ராதாபுரம், நாங்குநேரி, அம்பாசமுத்திரம், இதில் மொத்தம் தொள்ளாயிரத்தி ஒம்பது பூத்து இருக்குது. தொள்ளாயிரத்தி ஒம்பது பூத்து. இந்த தொள்ளாயிரத்தி ஒம்பது பூத்துலேயும் வந்து உறுதிமொழி ஏற்கிற ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சுருக்கோம். தமிழ்நாடு வந்து எந்த வகையிலையும் தமிழ்நாடுடைய உரிமையை விட்டு கொடுக்காது, எல்லா வகையிலையும் விட்டு கொடுக்காது. எக்காரணத்தை கொண்டும் தமிழ்நாட்டுடைய உரிமை தமிழ்நாடு அரசு, ஆளுகின்ற திமுக அரசு விட்டு கொடுக்காது. தமிழருடைய வாழ்வினுடைய வளத்துக்காக, தமிழருடைய நலனுக்காக எதிர்த்து நிற்கும், எதிர்த்து போராடும். அங்கே தான் அவருடைய மெயின் கொள்கை, தீமை.